வணக்கம் நண்பர்களே, நம்ம PRABA A to Z ஜாப்ஸில் தொடர்ந்து வேலைவாய்ப்பு சம்மந்தமான பதிவுகளை தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான ஓப்பனிங் என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு எலக்ட்ரானிக் மேனுஃபேக்சரிங் பேஸில் இருக்கிற ஒரு கம்பெனி பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓப்பனிங்ஸ் பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 200 வேகன்சி மேலே இருக்குது. அதனால் வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வேலைவாய்ப்புக்கான ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் யார் கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, மேல் அண்டு ஃபீமேல் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூவில் கலந்து கொள்ளலாம். டிபார்ட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் கரண்ட்டாக என்னென்ன டிபார்ட்மெண்ட்டுக்குன்னா வேகன்சி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குவாலிட்டி, அசம்பிளி, ப்ரொடக்ஷன், டிஸ்பாச் இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் கரண்ட்டாக எடுத்துகிட்டு இருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படித்தவங்கலாம் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, 12th, ITI படித்தவங்க, டிப்ளமோ, எனி டிகிரி படித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூவில் கலந்து கொள்ளலாம். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷராக கரண்ட்டாக இந்த அகாடமியில் முடிச்சிருந்தாலும் சரி, இல்லை already automobile, manufacturing, electronic company இந்த மாதிரி ஏதாவது ஒர்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் ட்ரை பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா தாராளமாக டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஒர்க் லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் மேலவளர்குப்பம் நியர்பை சவிதா காலேஜ், அதாவது பூந்தமல்லி பக்கத்தில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டு, 3 ஷிஃப்ட்டு ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர் ஷிஃப்ட்டில் தான் நீங்கள் ஒர்க் பண்ணுவீங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான சம்பளம் பொறுத்த வரைக்கும் டேக் ஹோம் சேலரி 14,500 வரைக்கும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க, 8 ஹவர் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணாலே. இந்த நிறுவனத்தில் ஓட்டியும் கொடுத்துட்ருக்காங்க. ஒன் ஹவருக்கு 110 ரூபாய் தனியாக கொடுக்குறாங்க. அதனால் ஓட்டியும் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா மந்த்லி கண்டிப்பாக ஒரு 18,000 வரைக்கும் வாங்குற ஒரு சான்சஸ் இருக்குது. அதர் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் இந்த நிறுவனத்தில் இருந்து உங்களுக்கு எந்த ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த டயத்தில் உங்களுக்கு ஃபுட்டு ஃப்ரீயாகவே கொடுத்துட்றாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ரூட்னா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ஸ்ரீபெரும்புத்தூர், அரக்கோணம், பூந்தமல்லி இந்த ஏரியாக்கெல்லாம் உங்களுக்கு கம்பெனிஸ்லேருந்து டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த நிறுவனத்தில் இன்டர்வியூனா மேக்ஸிமம் இருக்காது, டேரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். போகிறதுக்கு முன்னாடி டிஸ்பிளேல தெரிகிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு இந்த வேலைவாய்ப்பை பற்றியும் இந்த நிறுவனத்தை பற்றியும் வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா க்ளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் கன்ஃபார்ம் பண்ண பிறகு எப்போ வந்து ஜாயின் பண்ணலாம், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வரணும்னா எல்லா டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு நீங்கள் டேரெக்டாகவே போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான். நம்ம PRABA A to Z ஜாப்ஸில் வெரிஃபை பண்ணி தான் போட்டுட்ருக்கோம். ஒருவேளை கால் பிக் பண்ணலைன்னா 2 நம்பர் கொடுத்துருக்கோம், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வேலைவாய்ப்பை தவிர உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வேலை தேடிட்டு இருக்கும் நண்பர்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க.